அக்டோபர் 13, 2025 அன்று தடையற்ற இணைப்பை நோக்கி புதுச்சேரி ஒரு உறுதியான அடியை எடுத்து வைத்துள்ளது. இந்திரா காந்தி சதுக்கம் மற்றும் ராஜீவ் காந்தி சதுக்கத்தை இணைக்கும் 4 கிலோமீட்டர் மேம்பாலத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. நகர்ப்புற நெரிசலை குறைக்க ரூபாய் 436 கோடி மதிப்புள்ள மிக முக்கிய முதலீடு இது. ரூபாய் 2,000 கோடிக்கும் அதிகமான தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. இது உலகத் தரம் வாய்ந்த உள்கட்டமைப்பை உருவாக்குவதில் இந்திய அரசின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை காட்டுகிறது. இதில் தேசிய நெடுஞ்சாலை 32 இன் 38 கிலோமீட்டர் நான்கு வழி புதுச்சேரி பூண்டியங்குப்பம் பிரிவு ஒரு முக்கிய மைல்கல்லாகும். இத்திட்டம் ரூபாய் 1,588 கோடி செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிக முக்கியமான கிழக்கு கடற்கரை சாலையின் மேம்பாட்டுப் பணிகள் இப்போது நிறைவடைந்துள்ளன. இது பயண அனுபவத்தையும் பாதுகாப்பையும் அதிகரிக்கிறது.